யூ ஹாய் ஐம் sorry போன இந்த ஈவினிங் காம்பயர் பார்ட்டிக்கு இமிட் பண்ண மறந்துட்டேன் இல்ல இட்ஸ் ஆல்ரைட் அப்படியே என்கூட ஒரு belly dance ஆரியா நீ ஒரே பாவிங்க அம்மா வாடல நான் டான்ஸ் தெரியாதா என்ன இவர் அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட் அவரை போய் கெஸ்டா வீடா

நான் யார் தெரியுமா என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரிட்டர்ன் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன வச்சிக்கிறேன் நானு என்ன தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏய் கூப்பன் சர்வெண்ட் பாத்துக்கிட்டு இருக்கறியே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கறாலே கேக்க கூடாதா நீ அட போடா இனிமே ஒரு பிரச்சன கூட கேக்க போலீஸ் போடா டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா தலைவலிக்குதே சார்

என் பேரன்ஸ் கூட பிறந்தவங்க எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேல காட்டுனது இல்ல நீ ஒண்ணு கவலைப்படாத நாம உன் வீட்டுக்கு வர்றேன் வரேன் ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கறியா வேணா ஏன் வேண்டாங்கற மாப்பிள முன்னாடி எப்படி குடிக்குறது அடடா மறுபடியும் அதே இடத்தை சென்டிமெண்டல் டச் பண்ணிட்டேன் சரி வா வீட்டுக்கு போலாம் ஓகே டிபார்ட் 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 அட காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட கேட்காமல் காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு முழுவதும் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பம் உள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா நொட்டு நொழுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும்

அம்மா இது எதுல தயார் பண்றது பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது பனிக்கரடி பாடியில இருந்தா அப்படினா பிளட்ல தயார் பண்றதா பிளட் இல்ல நீ யூஸ் பண்ண அப்புறம் சொல்ற எதுல தயார் பண்றதுன்னு சொல்ல அப்பதான் நான் யூஸ் பண்ணுவேன் இது பனிக்கரடி சாணி சாணியா அப்படினா ஆயா ஆயின்னு சொல்லு கேவலமா பேசாத பாய் குடு ஏட்ட குடு 1500 பவுண்ட் தெரியுமா சயின்டிஸ்ட்லாம் அலையறாங்க இருக்காங்க பா எப்படி சாப்பிடுறது எத்தனை வேளை சாப்பிடுறன்னு சொல்லு நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிடுறதா சாணி சாப்பிடற பார்ட்டியா நீ இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதையா துணி எல்லாம் அவுத்துட்டு துணி எல்லாம் அவுத்துட்டு அப்படினா நேக் அவுட் ஆவா அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் மூணு பாத் எடுக்கணும் அதுக்கு அப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விளணும் இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூசா பண்ணேன்னு வெச்சுக்கயே ஆப்பிள் மாதிரி ஆயிடு நீ பாப்ளா நீ ஏ தெய்வம்டா நீ ஏ தெய்வம்டா இது ஆல்ரெடி பரவாயில்லை

இன்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா கட்டப்பா அப்பா அப்பா ஸ்டாப் இட் ஒண்ணு கவலைப்படாத சக்ஸஸ் தான் ஃபாலோ மீ எங்கடா குட்டி போற டேய் ஏற்கனவே எதை ரெடி பண்ணி வச்சிட்டானா ஆமா ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா பாத்திட்டே வா ஏன் ஓ மனசுல இருக்கிற தேவதே அதோ அங்க நிக்கிறா பாரு பாத்தியா ஸ்டாப் ஸ்டாப் வாவ்

ரொம்ப வித்தியாசமா இருக்கு உங்க ஊர் காட்சிங்க மாதிரி இருக்கு செய்தி மாதிரி வித்தியாசம்

அப்படியா மேடம் சாரி மேடம் நீங்க வாங்க நீங்க வந்து உட்காருங்க ஹே ஹூ இஸ் திஸ் பாய் மை ஹஸ்பண்ட் நீங்க பின்னால ஏன் பக்கத்துல உட்காருங்க வா நோ ஏ அலுவரே வை ஆர் யூ வீட்டிங் இல்ல மேடம் உங்களை எல்லாம் பாப்பேன் பக்கத்துல உட்காருவேன் இப்படி தொட்டு தொட்டு பேசணும் நினைச்சு கூட பார்க்கலாம் அதான் ஆளுகளுக்கே நோ நோ ஓகே